தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது காலம் அறிதல் குரல் எண் நாநூற்றி எண்பத்தி ஒன்பது எய்தற்கு அறியது இயந்தக்கால் அந்நிலையே செய்தற்கு அறிய செயல் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் ஒரு காரியம் செய்வதற்கு ஏற்ற காலம் வந்து வாய்ப்பாக அமையுமானால் அப்போதே செய்ய வேண்டிய அந்த நல்ல காரியங்களை எல்லாம் செய்துவிட வேண்டும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒரு நல்ல காரியம் செய்ய தகுந்த நாள் அமைந்தால் அன்றே அதை செய்துவிட வேண்டும் எதற்காகவும் தள்ளி போடக் கூடாது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்